Glady, நம்ம ஒரு கேம் விளையாடலாமா?
ஆ.
சரி, ஓகே, நான் கொஸ்டின் கேட்பேன், நீ ஆன்சர் பண்ணணும்.
ஓகே.
ஒன் பிளஸ் ஒன் எவ்வளோ?
Two.
Two plus two?
Four.
Three plus three?
Six.
Four plus four?
Eight.
Five plus five?
Ten.
Six plus six?
Twelve.
Seven plus seven?
Fourteen.
Eight plus eight?
Sixteen.
Nine plus nine?
Eighteen.
Ten plus ten?
Twenty.
Eleven plus eleven?
Twenty two.
Twelve plus twelve?
Twenty four.
இதே மாதிரியே பைபிளில் ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். ஜான் சாப்டர் சிக்ஸ் வர்ஸ் ஃபைவ்ல ஏசப்பா பிரசங்கம் முடிஞ்ச பிறகு அங்கே ஏசப்பாவோட பிரசங்கத்தை கேட்கறதுக்குன்னே ஃபைவ் தௌசண்ட் ஃபேமிலிஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் ஃபுட் ப்ரொவைட் பண்ண சொல்லி அவரோட டிசைபிள் பிலிப் கிட்ட சொல்லிடுறாரு ஏசப்பா. உடனே பிலிப் என்ன பண்றாரு தெரியுமா? இப்போ நீ கால்குலேட் பண்ண பாத்தியா, அதே போலவே பிலிப் உடனே கால்குலேட் பண்ணி இந்த ஃபைவ் தௌசண்ட் ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா கூட இரநூறு பணத்துக்கு அப்பம் வாங்கினாலும் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இரநூறு பணம்னா அந்த காலத்துலயே இரநூறு பணம் இப்ப எவ்வளோ இருந்திருக்கும். ஆனா அவ்வளோக்கு அப்பம் வாங்கினாலும் அது பத்தாதே அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணி சொல்றாரு. அதே போலதான் நம்ம லைஃப்லயும் நம்ம நிறைய விஷயத்துக்கு தேவையில்லாம கால்குலேட் பண்ணிட்டு இது எப்படி நடக்கும் அது எப்படி நடக்கும்ட்டு. ஆனா கடைசியில என்னாச்சு தெரியுமா அந்த ஸ்டோரி, அந்த சம்பவத்துல ஆஹ் ஏசப்பா என்ன பண்றாரு, அந்த ஐயாயிரம் ஃபேமிலிக்கும் போஷிச்சு திருப்தி அடைகிற அளவுக்கு ஒரு அற்புதம் செய்யறாரு. அதான் அந்த அஞ்சப்பம் ரெண்டு மீன் கதை இருக்குல்ல, ஆஹ் அந்த கதை தான் சரியா. அவங்க எல்லாருமே சாப்பிட்டு திருப்தி அடைகிற அளவுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை ஏசப்பா செஞ்சாங்க. அதே ஆமாண்டா, அதே போலவே நம்ம லைஃப்லயும் காடுக்கு பிளான்ஸ் இருக்கு.
அப்படியாக்கா?
நம்ம தான் தேவையில்லாம கால்குலேட் பண்ணிருக்கோம். நீ அதை விட்டுட்டு அங்க முக்கியமா ஒண்ணு கவனிக்கணும் கிளாடி. என்ன தெரியுமா, அவங்க எல்லாருமே ஏசப்பா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவர் சொன்ன உடனே எல்லாரும் உக்காந்துட்டாங்க சாப்பிடுறதுக்கு.
ஆ.
அதே போலவே அவர் வந்துட்டு கொடுத்ததும் இது எப்படி பத்தும் அது எப்படி பத்தும் அப்படின்னு யாருமே முணுமுணுக்காம எல்லாருமே உட்காந்து கீழ்ப்படிஞ்சாங்க. அதே போலவே நம்மளும் ஏசப்பாவோட வார்த்தைக்கு செவி கொடுத்து கீழ்ப்படிச்சோம்னு வச்சுக்கோங்க, ஏசப்பா நம்மளோட லைஃப்லயும் பெரிய அற்புதத்தை செய்வாரு.
ஆ.
காடுக்கு நிறைய பிளான் வச்சிருக்கிறாரு நமக்கு, சரியா?
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே தேவையில்லாம இது எப்படி நடக்கும் அது எப்படி நடக்கும் அப்படின்ட்டு கால்குலேட் பண்ணாதீங்க. God has special plans for you, சரியா? அதே போலவே நீங்களும் முக்கியமா அவங்க செஞ்ச மாதிரியே நீங்களும் அவருடைய வார்த்தையை கவனிச்சு செவி கொடுத்து கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்களோட வாழ்க்கையிலையும் இயேசுப்பா பெரிய பெரிய அற்புதங்களை செய்வாரு. நீங்க அவரோட வார்த்தையால நிரம்புங்க, அவரு உங்களோட லைஃபை ஆசீர்வாதத்தினால நிரப்புவாரு. Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
Bye friends.
Bye friends.